Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த இடத்திலே எங்களை இந்த காலை வேளையிலும் கூட்டியிருக்கிறதுனால உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில பரிசுத்தமாய் நாங்கள் ஜெபிக்க தேவரீர் எங்களுடைய குற்றங்களை குறைகளெல்லாம் மன்னித்து பாவங்களை நீக்கமற கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. பரிசுத்தப்பட்ட நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை வேண்டுகிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடும் சாத்ராக் மேஷாக் அப்தனகோவோடு எரிகிற சூளையிலும் காணப்பட்ட பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேக ஸ்தம்பமாய் அக்கினி தூணாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் இருக்கிறதும் மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே இருக்கிறதுமான எஸ் லார்ட், உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதிலே மகிழ்ச்சியையும் வீட்டிலே நிறைவையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் வேலையில மகிமையையும் வெளியில மேன்மையையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை சத்திய மார்க்கத்திலே ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவர். இந்த ஜெப வேளை வாசிக்கிற வாசகம், பாடுகிற பாட்டு, வாயின் வார்த்தைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு ஏற்றதும் பிரியமானதுமாய் தேவரீர் மாற்றுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுடைய தண்டனை நீக்கி விட்டீர் ஆண்டவரே. எஸ், சாத்தானை எங்களுடைய வாழ்விலிருந்து துரத்தி விட்டீங்க ஆண்டவரே. எஸ், எங்களுடைய நடுவிலே வந்து ஆண்டவரே எங்களுடைய தீமை நாங்கள் காணாதிருக்கும்படியாய் செய்திருக்கிறீங்களே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. தண்டனை நீக்கி விட்டீர், சாத்தானை துரத்தி விட்டீர், தண்டனை நீக்கி விட்டீர், சாத்தானை துரத்தி விட்டீர், நடுவிலே வந்து விட்டீர், தீங்கை காண மாட்டோம், நடுவிலே வந்து விட்டீர், தீமை காண மாட்டோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம், கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மலர்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மலர்கிறது, முகங்கள் ஜொலிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, ஆமன். மனமகிழ்ச்சி எங்களுக்கு நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. தண்டனை நீக்கி விட்டீர், சாத்தானை துரத்தி விட்டீர், தண்டனை நீக்கி விட்டீர், சாத்தானை துரத்தி விட்டீர், நடுவிலே வந்து விட்டீர், தீங்கை காண மாட்டோம், நடுவிலே வந்து விட்டீர், தீங்கை காண மாட்டோம். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ், ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோட இருக்கிறீங்க, அதனாலே நாங்கள் தீமையை காண்கிறதில்லை ஆண்டவரே. எஸ், நீர் எங்களுக்குள்ள இருக்கிறீங்க. எஸ், நீர் எங்களுக்குள்ள இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்மை நாங்கள் மறக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, எஸ், நாங்கள் தீங்கை காண்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ள இருக்கிறதினாலே ஆண்டவரே, எஸ், நாங்கள் நன்மையை காண்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்கள் நடுவிலே வந்து விட்டீர், நன்மையை காண்கின்றோம், நடுவிலே வந்து விட்டீர், நன்மையை காண்கின்றோம். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. ஏ எங்களுக்குள் நடுவுக்குள்ள வந்துட்டீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் எங்களுடைய நடுவில் இருக்கிறதினாலே, நீர் எங்கள் மத்தியில இருக்கிறதினாலே, நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறதினாலே, நீர் எங்களை சுற்றிலும் இருக்கிறதினாலே ஆண்டவர், நாங்கள் இனி நன்மையை காண்கிறோம், நாங்கள் இனி நன்மையை காண்கிறோம்.
நாங்கள் இனி நன்மையை காண்கிறோம். ஆமென் ஆண்டவரே. நன்மையை காண்கிறோம். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட். எங்களுடைய தண்டனைகள் எல்லாம் நீக்கி ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்களுக்கும் குறைகளுக்கும் நேராய் எங்களை தண்டியாமல் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கிருபையின் நிமித்தமாய் ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய தண்டனையிலிருந்து விலக்கி விட்டு இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. நீர் தண்டனையை விலக்கி விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. தண்டனையை நீக்கி விட்டீர் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சாத்தானை துரத்தி விட்டீங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ளே ஆளுகை செய்து கொண்டிருந்த சாத்தான்களை எல்லாம் ஆண்டவரே துரத்தி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் காணப்படுகிற தீய ஆவிகள் துரத்தி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எங்களை கொந்தளிக்க பண்ணுகிற ஆவிகள் துரத்தி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எங்களை தத்தளிக்க விடுகிற ஆவிகள் துரத்தி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு வகையான தீய ஆவிகளையும் ஆண்டவரே, எஸ் ஆமென், எங்களை சுற்றி எங்களுக்குள்ளே காணப்படுகிற எல்லா தீய ஆவிகளையும் ஆண்டவரே, எஸ், நீங்க துரத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். தண்டனை நீக்கி விட்டீர், சாத்தானை துரத்தி விட்டீர். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ், நடுவில் வந்து விட்டீர், தீங்கை காண மாட்டோம். ஏனெனில் ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே, இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. எங்க இதயங்கள் மலர்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென் ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா இருக்கிற கிருபை. எஸ் லார்ட். எப்பொழுதும் எந்த நேரத்திலும் ஆண்டவரே, காலையில விழிக்கிற நேரம் தொடங்கி ஆண்டவரே, எஸ் ஆமென், உழைக்க போகிற வழி, வருகிற வழி ஆண்டவரே, உழைப்பில் செய்கிற அனைத்து வேலைகளும் ஆண்டவரே, மனமகிழ்ச்சியோடு செய்ய ஆண்டவரே, மனமகிழ்ச்சியோடு செய்ய ஆண்டவரே, இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆண்டவரே பல மடங்கு மகிழ்ச்சியில காணப்பட, எஸ், அது தேவனுடைய ஊழியமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா அது தேவனுடைய ஊழியமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, ராஜா நாங்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறதினாலே ஆண்டவரே, எங்களுடைய நிறுவனமாகிலும் ஆண்டவரே, அதிலும் நாங்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறதினாலே தேவரீர் எங்களை நடத்துகிறதுனாலே நன்றி. தேவரீர் எங்களை நடத்துகிறதுனாலே நன்றி. தேவரீர் எங்களை நடத்துகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென். மனமகிழ்ச்சியிலே நீர் எங்களை நடத்துகிறதுனால நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவை, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. எஸ் ஹோலி மாஸ்டர், ஆமென் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களை சிறப்பு செய்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ராஜா, நீர் எங்களை சிறப்பு செய்கிறீர். நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு நீங்க சிறப்பு செய்கிறதுனாலே நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம். Yes, Holy Master. Yes, Holy Lord, ஸ்தோத்தரிக்கிறோம். Yes, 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 Master. Yes, ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். Yes, Holy Lord. A reading from the book of Prophet Jeremiah, chapter 17, verse 11. Like the partridge hatching what it did not lay, so are all who amass wealth unjustly. In midlife it will leave them, and they end they will prove to be fools. Yes. நேர்மையற்ற வழிகளில் செல்வம் சேர்ப்போர் தாம் இடாத முட்டைகளை அடைகாக்கும் கௌதாரிகளைப் போன்றவர்கள். தம் வாழ்நாட்களின் நடுவிலேயே அவர்கள் அச்செல்வத்தை இழந்து விடுவர். இறுதியில் அவமதிப்புக்கு உள்ளாவர். Yes, Holy Master. Yes. நேர்மையான வழியில் மாத்திரம் நாங்கள் சம்பாதிக்கிற கிருபையை நீர் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. இந்நேரு வரையில் ஆண்டவரே, எங்களுடைய புத்திக்கு எட்டினபடி நாங்கள் நேர்மையாய் சம்பாதித்திருக்கிறோம் ஆண்டவர். இது எங்களுடைய புத்தி சொல்லுகிறது ஆண்டவரே. அப்பா, உமக்கு தான் தெரியும் ஆண்டவரே, எங்களுடைய பணம் எங்கிருந்து வருகிறது, செல்வம் எங்கிருந்து வருகிறது, வருமானம் எவ்வழி வருகிறது என்று உமக்கு நன்றாய் தெரியுமானபடியினால் ஆண்டவரே, அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். Yes, Holy Master. Yes, Holy Master. Yes, Holy Master. நாங்கள் ஆண்டவரே, எஸ், ஆமென், முட்டையிடாத இடாத முட்டைகளை அடைகாக்கிறதாய் நாங்களும் எங்களுடைய வாழ்வும் மாறிவிடாதபடி தேவரீர் எங்களுடைய வாழ்வை வேலி அடைத்து காக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், ஜீவனுள்ள நாள் மட்டும் ஆண்டவரே, எஸ், உழைப்பின் கனியை நாங்கள் உண்டு ஆண்டவரே, கடைசி மூச்சு வரையில தேவரீர் எங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரே, எஸ், ஆமென், நன்மைகளையே செய்திருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரே, எஸ், எங்களுடைய வாழ்வை முடிக்கிறதற்கான ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், நீரே எங்களை இருந்து நடத்துகிறீங்க ஆண்டவரே.
எஸ், உம்முடைய வழியில் எங்களை நடத்துங்கப்பா. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் நாங்கள் எதை செய்தாலும் தேவரீர் எங்களை ஆண்டவரே அப்பா எஸ் பாதுகாத்து நடத்துகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென், ஆமென், ஆமென். எஸ், எங்களுடைய செல்வம் உம்முடைய கண்களிலே ஆண்டவரே பரிசுத்தம் என அறியப்படிய தேவரீர் கிருபை பண்ணுகிறதுனால நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Yes, Holy Master, we listen very carefully today unto you, Lord. We think that the wealth that we have comes through a most righteous manner. But Lord, you know, yes, you know, yes, Lord, though our mind says that is the righteous way, but you know, Lord, how does it come to us? If it is not in the righteous way, I command all the wealth to get away from us, and it should never reach us. In the name of the Lord, I command all such wealth and income to go away from us if it has come in the unrighteous way, Lord. Yes, it's more than enough what I receive from your mighty hand, Lord. I wouldn't pray for others in such cases because I don't have any right to dismiss their wealth. It's according to them, Lord. It's your call to them, Lord. But to me and to my household, I will very boldly, strongly, and pray unto you that, Lord, may our wealth be holy unto thy sight. Let it come in the most righteous way, that we may at the end of our days praise you, saying that the Lord has appointed this, and this is an ordained by the Lord. Yes, yes, Lord, help us to earn our wealth, help us to earn our wealth in the most just way. Yes, we commit all our ways and our wealth and income portfolios unto thy mighty hand. Yes, take complete control. Lead them in the most righteous path. In the precious name of the Lord and Savior, we ask and pray. Amen, Amen, Amen. Yes, Master. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா எங்களை உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், தாரமாய் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் ஆண்டவரே, தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா வாழ்க்கை துணைகளையும் எங்களையும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பாதையில நடத்தி ஆண்டவரே, நாங்கள் நேர்மையானவர்கள், எங்களுடைய செல்வம் நேர்மை என்று உம்முடைய கண்களுக்கு படத்தக்கதாக தேவரீர் எங்களுடைய வாழ்வை மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உம்முடைய கண்களுக்கு பரிசுத்த குலம் என அறியப்படுகிற அப்பா அந்த வல்ல ஞானத்தை தருகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஓ பெற்றோரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், உடன் பிறந்தாரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களையும் அவருடைய செல்வங்களையும் ஆண்டவரே நேர்மையான வழியிலே எஸ் உண்டாக்கி வைக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு உடன் பிறந்தவர்கள் ஆண்டவரே, எஸ் அவருடைய சந்ததிகள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் எல்லோரையும் ஆண்டவரே எஸ் நேர்த்தியான நேர்மையான வழியிலே எஸ் செல்வங்களை சேர்க்கிறவர்களாய் மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவருடைய செல்வத்தை நேர்த்தியாக்குகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், உற்ற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சுற்றி இருக்கிற பிள்ளைகள், காண்கிற, பழகுகிற, பேசுகிற, சந்திக்கிற எஸ் ஒவ்வொரு பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவருடைய செல்வத்தின் வழியை நேர்த்தியுள்ளதாய் நேர்மையுள்ளதாய் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவர்களும் தங்களுடைய செல்வங்கள் ஆண்டவரே இது தேவனால் நேர்த்தியாய் வந்தது என்று சொல்லத்தக்கதாக தேவரீர் அவர்களுக்கு கிருபை பாராட்டுகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் தங்கியிருக்கிற இந்த தேசம் எங்களுடைய சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை ஆண்டவரே எஸ் தேசங்களை ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவரே, தேசங்களின் நிலத்திலும் குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய செல்வங்கள் எல்லாம் நேர்த்தியான வழியில் நேர்மையான வழியிலே உண்டு பண்ணுகிற ஞானத்தை தேவரீர் அவர்கள் எல்லோருக்கும் தந்து விடுகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படி அவர்கள் எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துகிறதுனாலே நன்றி அப்பா. இந்த வேளையிலும் ஆண்டவரே எஸ் சபையிலே வந்து போகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ் காண வருகிற பிள்ளைகள், ஆராதிக்கிற பிள்ளைகள், எஸ் மீட்படைய மண்டி நிற்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ் தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக.
அவருடைய எல்லா கண்ணீர்களையும் துடைத்து ஆண்டவரே, அவருடைய வருமானங்களும் செல்வங்களும் மிக நேர்த்தியான வழியிலே அவர்கள் உண்டு பண்ணுகிறதற்கான ஞானத்தை அப்பா நீங்க அவர்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களோடு முட்டு மண்டலைக்கு நிற்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலே, உம்முடைய கிருபையினாலே, உம்முடைய கிருபையினாலே ஆண்டவரே, அப்பா உம்முடைய கிருபையினாலே, எஸ் உம்முடைய கிருபையினாலே, எஸ் உம்முடைய கிருபையினாலே, எஸ் லார்ட், எல்லோருடைய செல்வங்களையும் பரிசுத்தப்படுத்தி அவருடைய வழிகளெல்லாம் நேர்த்திப்படுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பக்த சபைகள், குருக்கள், கன்னியர் ஆண்டவரே, வேதத்தை கையிலேந்தி போதிக்கிற வேதியர், மேய்ப்பர், மூப்பர் எல்லோரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோருடைய செல்வங்களும் வருமானங்களும் நேர்த்தியான வழியில், நேர்மையான வழியிலே உண்டாக்கி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தவறான வழியில் அவர்களுக்கு அறியாமலே அவர்கள் ஈடுபட்டால் ஆண்டவரே, தேவரீர் அவர்களை மன்னித்து மனமாற்றி கொண்டு வருகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, சிறைப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம், நோய்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம், அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாய் ஆண்டவரே, எஸ் லார்ட், விடுதலையை ஏங்கி நிற்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அநீதி இழைக்கப்பட்டு ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாளைக்கு என்ன வாழ்வாதாரம் என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளுக்கு இறங்குவீராக, தேவரீர் பிள்ளைகளுக்கு இறங்குவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளின் மேலும் நீங்க தயவா இறங்கி ஆண்டவரே, அவர்களை எல்லாம் ஆண்டவர் உம்முடைய நேர்த்தியான பாதையில நடத்துகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களிடத்துல ஜெப விண்ணப்பம் தந்து ஆண்டவரே ஜெபிக்க சொல்லி கேட்டு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய எல்லா விண்ணப்பங்களையும் தேவரீர் ஏற்ற வேளையில நல்ல பதிலை அவர்களுக்கு தருகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீங்க தானே முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துங்க அப்பா. உம்முடைய உன்னதத்தின் ஆவியினால் அவர்களை நிரப்புகிறதுனால நன்றி ஆண்டவரே. நாங்கள் அவர்களுக்காக தினமும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபங்களில் நினைவு கூறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அவருடைய செல்வங்களை ஆசீர்வதிங்க. நேர்த்தியான வழியிலே அவர்கள் செல்வம் ஈட்டத்தக்க ஞானத்தை அப்பா நீர் அவர்களுக்கு தருகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஓ, ஜெபிக்க தெரிந்து முடியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு கதறி நிற்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாத பிள்ளைகள் ஆண்டவரே, தங்களுடைய பிரச்சனைகளில் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே தெரியாமல் தவிக்கிற ஜீசஸ் எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் காத்து நடத்துவீராக ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் காத்து நடத்துவீராக ஆண்டவரே. அவர்கள் எல்லாம் நேர்த்தியான பாதையிலே நேர்மையான வழியிலே நடத்தி ஆண்டவரே உமக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் தேவரீர் மாற்றிவிட்டதினால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள் ஆண்டவரே. எஸ், போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம், தங்கியிருக்கிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை பரிசுத்தப்படுத்தி காத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. வருங்காலங்களில் அவருடைய வருமானங்கள் மிகவும் நேர்த்தியாகவும் நேர்மையான வழியிலும் இருக்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. எந்த மாய்மாலமான காரியங்களும் ஆண்டவரே அவருடைய வாழ்விலும் அவர்கள் வாழ்விடங்களிலும் உண்டாகாதிருக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீருடைய வல்ல கரம் ஆண்டவரே அக்கினி மதிலாய் சூழ்ந்து கொண்டு நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க அப்படியே செய்து விட்டதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்க தந்து விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரயோஜனமுள்ள நாளாய் மாற்றி ஆண்டவரே. எஸ், ஆச்சரியமும் அதிசயமும் மேன்மையும் மகிமையும் உயர்வும் உன்னதமும் உற்சாகமும் செழிப்பும் செழுமையும் வனப்பும் வளமையும் வளர்ச்சியும் வனமையும் வலிமையும் மிகுந்ததாய் தேவர் இருந்த நாள் முழுவதையும் மாற்றி நாள் முழுவதும் நாங்கள் மனரம்யத்தோடு காணப்பட்டு ராத்திரி அடைகிற பொழுது நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்துவிட்டதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.